வீரா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டேய், உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறேன்னு கேட்குறாங்க. ஏன் உன்னை தான் இந்த நிமிஷம் வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கிறேன், சொன்னா நம்பவா போறேங்கிறாங்க மாறன். ஆமா, என்னோட போனை பார்த்தியா அப்படின்னு தேடிட்டு இருக்கிறாங்க மாறன். ஏண்டா நான் சொன்னா நீ எதுவுமே கேட்க மாட்டியான்னு கேட்குறாங்க வீரா. ஆமா, நான் சொன்னா மட்டும் நீ எல்லாம் கேட்குற மாதிரியெல்லாம் என்கிட்ட கேட்குற. ஆமா, நேற்று நைட்டு எங்க எதுக்கு குடிச்சிட்டு வந்தேன்னு கேட்குறாங்க வீரா. என்னோட வாயி, என்னோட வயிறு, என்னோட காசு, நீ என்ன கேட்கறது? எங்கேயோ என்னமோ எப்படியோ குடிச்சு தொலை. ஆனால் இதெல்லாம் பாவம் புண்ணியம் பார்த்து பரிதாபப்பட்டதுனால தான் இப்போ இதுவே எனக்கு பிரச்சனையாக வந்து நிற்குதுங்கிறாங்க வீரா. சரி, நீ எப்படியோ போ, நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு. நேற்று பாதியிலேயே விட்டுட்டு வந்துட்டியே, நீ எப்போ கையெழுத்து போடுவீன்னு கேட்குறாங்க வீரா. கல்யாணம் ஆயிருந்தா தானே கையெழுத்து போட்டு டைவர்ஸ் வாங்கணும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்ட்டு போகிறாங்க. கொஞ்சம் நில்லு, இங்கே பாரு, லாயர்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன், இந்த இதில் கையெழுத்து போட்டு கொடுங்குறாங்க. மாறன் பார்த்து சிரிக்கிறாங்க. டே, இப்போ எதுக்கு சிரிச்சிட்டு இருக்கிறேன்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் அங்கேயே கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டு தானே வந்தேன், நீ திரும்பவே எதுக்கு அதை வீட்டுக்கு கொண்டு வந்து எங்கிட்ட கொடுத்து கையெழுத்து கேட்குற? உன்னைய பாராட்டுறேன், அதான் சிரிப்பு வந்துருச்சுங்கிறாங்க. சரி, இப்போ நீ கையெழுத்து போட போறியா இல்லையான்னு கேட்குறாங்க வீரா. உன்னைய பாதியில் கழட்டி விடுறக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை நான் கல்யாணம் பண்ணனேன்னு கேட்குறாங்க மாறன். டேய், என்னைய டென்ஷன் பண்ணாத, என்னை கஷ்டப்படுத்தாத, ஒழுங்கா கையெழுத்து போட்டு கொடுன்னு கேட்குறாங்க வீரா. அதுக்கு எதுக்கு இப்போ அழுகிற? நான் உன்னை டென்ஷன் படுத்த விரும்பல, கையெழுத்து போட்டு கொடுக்குறேன், உனக்கு விருப்பப்பட்டதெல்லாம் நான் செஞ்சு கொடுக்குறேன், நான் மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன், எனக்குன்னு ஒரு சில ஆசைகள் இருக்கு, அதையெல்லாம் நிறைவேற்றி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் உனக்கு கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்னு சொல்றாங்க மாறன். ஆமா, நீ கண்ட கண்ட ஆசையெல்லாம் மனசுல வச்சிருப்ப, அதையெல்லாம் நான் நிறைவேற்றி கொடுத்துட்டு இருக்க முடியுமாங்கிறாங்க வீரா. சே சே சே, அந்த மாதிரி எல்லாம் இல்லம்மா, நான் டீசெண்டான ஆளு, என்ன நான் கேட்கறதுக்கு நீ மனப்பூர்வமா சம்மதம் சொல்லணும், அவ்வளவுதான்ங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் முடியாதுங்கிறாங்க வீரா. ஓஹோ, அப்ப நீ கேட்டதும் நான் கையெழுத்து போட்டு கொடுக்கணும், புள்ள ஏதோ ஓவரா கெஞ்சறாளேன்னு பார்த்து இறங்கி வந்தா நீ என்னமோ ரொம்ப யோசிக்கிற, இதுக்கெல்லாம் ஆஃபர் கிடையாதுமா. என்னடா இது இவன் இப்படி பண்றானே, சரி நம்மளுக்கு டிவோர்ஸ் வேணும், அதனால இவன் சொல்றதுக்கெல்லாம் நம்ம இவன் கண்டிஷனுக்கு ஒத்துக்க வேண்டியதுதான் நினைக்கிறாங்க வீரா. சரி சரி சொல்லு, உன்னோட கண்டிஷன் என்னன்னு என்கிட்ட சொல்லு, நான் நிறைவேற்றுறேங்கிறாங்க வீரா. அட என்னம்மா இது இவ்வளவு சலிச்சுக்கிற, இப்படி சலிச்சுக்கிட்டு என்னோட ஆசைகளை நீ நிறைவேற்றினேன்னு வச்சுக்கோ, அதுல ஒரு ஃபீலே இல்லாம போயிடும். நீ எவ்வளவு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு சொல்றியோ நானும் அதே மாதிரி உனக்கு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே கையெழுத்து போட்டு கொடுக்குறேன். ஓ அப்படியா, சரி நான் உன் ஆசையெல்லாம் நிறைவேற்றி வைக்கிறேன் போதுமா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க வீரா. நீ ஏன் நடிக்கிறேன்னு நல்லா தெரியுது, இருந்தாலும் இதுவும் நல்லா தான் இருக்குங்கிறாங்க மாறன். சரி சரி உன் ஆசை என்ன அதை சொல்லு முதல்ல. மெரினா பீச்சில் கடற்கரையோரம் ரெண்டு பேரும் கை கொத்துக்கிட்டு ஒன்னா நடந்து போகணும், அப்படியே கட்டி பிடிச்சிட்டு போனா எப்படி இருக்கும், அதுவும் ஏசி தேட்டரில் படம் பார்த்தா இன்னும் நல்லா இருக்குமில்ல. சரி அதெல்லாம் எங்கே நடக்க போகுது, என்னோட ஐடியாவே வேறேங்கிறாங்க. முதல்ல உன்னோட ஐடியா என்ன அதை சொல்லு தொலை. அட உடனே எல்லாம் சொல்லிட முடியாதுல்ல, அடுத்த எபிசோட் வரட்டும் அப்ப சொல்றேன், சரி வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க மாறன். ராகவன் வந்து கண்மணி கிட்ட சாரி கேட்கறாங்க. நேற்று நடந்ததையே நினைச்சிட்டு இருக்கிறியா கண்மணிங்கிறாங்க. அதை பத்தி உங்களுக்கு என்ன, நீங்க வந்து முதல்ல சாப்பிடுங்கன்னு கூப்பிடுறாங்க கண்மணி. இல்ல கண்மணி, நீ பேசாம இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் உங்ககிட்ட பேசலைனாலும் செய்ய வேண்டியதை செய்யாம இருக்க மாட்டேன். ட்ரெஸ் எடுத்து கொடுத்ததை நான் துவைச்சு போடுறேன், உங்களுக்கு சமைச்சு வைக்கிறேன், இந்த வீட்டை கூட்டுறது பெருக்கிறது இன்னும் என்னெல்லாம் வேலை இருக்கோ அதெல்லாம் நான் கரெக்டாக செஞ்சிருவேங்க. இந்த வீட்டில் என்னோட பொசிஷன் என்னங்கிறத நான் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு வேலைக்காரி தான். என்ன வழக்கமாக வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம்னு ஒன்று இருக்கும், நான் இந்த வீட்டிலேயே இருக்கிறதுனால சம்பளத்துக்கு பதிலாக என் கழுத்துல தாலி ஒன்று இருக்கு.
இதை தாண்டி எனக்கு இந்த வீட்டில் என்ன மரியாதை இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். கண்மணி, நீ இப்படியெல்லாம் பேசாத, எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குதுங்கிறாங்க ராகவன். ஆமாங்க, எனக்கு அதை விட கஷ்டமா இருக்கு. கடையில் இருக்கிற ஒருத்தர்கிட்ட நான் எல்லாரும் முன்னாடியும் மன்னிப்பு கேட்டிருக்கேன். நான் இந்த வீட்டு மருமக அல்லவா, நான் உங்க பொண்டாட்டி அல்லவா, சாரி கேட்க சொல்லியிருந்தாலும் நீங்க என்னை தனியாக கூப்பிட்டு கேட்க சொல்லியிருந்திருக்கலாம். அத்தனை பேர் முன்னாடியும் எனக்கு எவ்வளவு அவமானமா இருந்துச்சு தெரியுமா? கடையோட முதலாளி அம்மான்னு நானா சொன்னேன், நீங்க தானே சொன்னீங்க. நீங்க சொன்னதுனால தான் அந்த கடையில எனக்கும் உரிமை இருக்குதுன்னு நானும் கையை நீட்டினேன்.
அதை நான்
இருந்தாலும் நியாயப்படுத்த விரும்பல. ஆனாலும் நீங்களும் உங்க தம்பியும் சேர்ந்து என்னை மன்னிப்பு கேட்க வச்சுட்டீங்களே, அப்படி ஒரு சூழ்நிலையை அந்த இடத்துல நீங்க உருவாக்கிட்டீங்களே. வேண்டாங்க, மறுபடியும் என்னை அந்த கடைக்கு வான்னு கூப்பிட்டாதீங்க. எல்லாரும் என்னை எப்படி பார்ப்பாங்க? வீட்டு வேலைக்காரங்க கிட்ட நான் இப்படியே நடந்துக்கிட்டாலும் எனக்கு இதுதாங்க நடக்கும். இந்த வீட்டுல நான் ஒரு மூலையில இப்படியே இருந்துட்டு போறேன். ஆனா நீங்க எனக்கு கொடுத்ததுக்கு எனக்கு இதுவே போதுங்க. கண்மணி, நீ அப்படியெல்லாம் யோசிக்காத, என் கூட நீ கடைக்கு வான்னு கூப்பிடுறாங்க ராகவன். வேண்டாங்க, மறுபடியும் கடைக்கு வந்து நான் அவமானப்படுறக்கா, நான் வரலைங்கிறாங்க. கண்மணி, நீ என் கூட வா, ஒரே ஒரு தடவை மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடு, உன்னை அந்த கடைக்கு நான் முதலாளியா உட்கார வைக்கிறேன். கண்மணியும் அப்படியே கள்ளச்சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு சரின்னு ராகவன் கூட போறாங்க. கண்மணி ஜீப்பை விட்டு கடைக்கு முன்னாடி இறங்குனதும் இல்லைங்க நான் வரல, இப்படியே போறேங்கிறாங்க. ஏய், இது நம்ம கடை, முதல்ல உள்ள வா அப்படின்னு ராகவன் வற்புறுத்தி கூட்டிட்டு போறாங்க. கண்மணி கடைக்குள்ள போனதுமே கடைக்குள்ள இருக்கிற எல்லா ஸ்டாப்புமே அவங்கள பார்த்து எப்பவும் போல மரியாதையை குட் மார்னிங் சொல்றாங்க. வா கண்மணி, வந்து உன் சீட்ல உட்காரு, இதுதான் உன்னோட சீட், உட்காருன்னு உட்கார வைக்கிறாங்க. அடுத்தபடியா முத்துவை கூப்பிடுறாங்க. முத்தண்ணை இங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அவரும் வந்து நிக்கிறாரு. என்ன தம்பின்னு கேக்குறாங்க. இனிமே நீங்க இங்க வேலை செய்ய வேண்டாம், வெளியில போங்கங்கிறாங்க. தம்பி, நேத்து நடந்து முடிஞ்சதை தான் நேத்தே பேசியாச்சேங்கிறாங்க. அதை திரும்பவும் பேச வேண்டாம்னு சொல்லித்தான் நான் உங்க தம்பியா இப்ப வெளியில போக சொல்றேன்.
முத்து
முதலாளி மாதிரி நடந்துக்க மாதிரி இருந்தா வேற மாதிரி நடக்குங்கிறாங்க.
ராக
ராகவன் சொல்லவும், அண்ணே வெளியே போன்னு சொன்னா நான் உங்களை அப்படியே விட்டுற மாட்டேன். ஏத்து கடை வெங்கடேசண்ணா கடை தானே, அந்த கடையில போய் நீங்க வேலை பாருங்க. அங்க இருக்கிறவங்களும் எல்லார்ட்டையும் உங்களுக்கு நல்லா தெரியுமில்ல. இங்க சம்பளம் விட அங்க கூடுதலா 5000 ரூபாய் சம்பளமும் கொடுக்க சொல்லியிருக்கேன், அங்க போய் பாருங்கிறாங்க ராகவன்.
முத்து
அங்க கூட வேலை செய்யறவங்க கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, முதலாளி அம்மாவை ஏத்து பேசினா இங்க இருக்கிற யாரா இருந்தாலும் சரி அவங்களுக்கு இதுதான் நிலைமைன்னு சொல்றாங்க ராகவன். முத்து வெளியே போகவும் மாறனும் வீராவும் உள்ள வர்றாங்க. உள்ள வரும்போது முத்தண்ணா என்னது எதுவும் பேசாம எங்க போறீங்கன்னு கேக்குறாங்க மாறன்.
அது
ஒண்ணு இல்ல தம்பி, பக்கத்து கடைக்கு அப்படிங்கிறாங்க. எது பக்கத்து கடைக்கா, எதுக்கு போறீங்கன்னு கேக்குறாங்க. கண்மணி அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க.
இவனை
பைத்தியக்காரனாக்கி எப்படியோ வேலை செய்யறால வெளியே அனுப்பியாச்சு. ஆனா வில்லாத வில்ல மேல வந்து நிக்கிறானே, இவனுக்கு எப்படி சொல்லி சமாளிக்கிறதுன்னு நினைக்கிறாங்க கண்மணி. ஏய் மாறா, நான் தான் முத்தண்ணனை பக்கத்து கடையில வேலை இருக்கு, அங்க போய் வேலை செய்யுங்க, இனிமே இங்க வர வேண்டாம்னு சொல்லிட்டேங்கிறாங்க ராகவன். எது கடைக்கு வேலைக்கு வர வேண்டாம்னு பக்கத்து கடைக்கு அனுப்புனியா, முத்தண்ணே முதல்ல உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் கிட்ட போய் மாறன் பேச போறாங்க.
ராகவா
யாரை கேட்டு நீ முத்தண்ணனை வேலையை விட்டு வேண்டான்னு சொல்லி அனுப்பியிருக்க, யாரை கேட்டேன்னு கேக்குறாங்க. யாரை கேட்கணும், நான் இந்த கடையோட முதலாளிங்கிறாங்க. சரி நீ முதலாளியாவே இருந்துட்டு போ, முத்தண்ணனை வேலையை விட்டு வெளியே போங்கன்னு சொல்றதுக்கு என்ன ரீசன்னு கேக்குறாங்க மாறன். காரணமெல்லாம் எதுவும் என்கிட்ட கேட்காத, எனக்கு பிடிக்கல, அதனால நான் வேலையை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டேன். ஏன் அந்த உரிமை எனக்கு கிடையாது?
டா
ராகவா என்னடா உரிமை கிருமைன்னு பேசிட்டு இருக்க, என்னடா பேசுறேன்னு கேக்குறாங்க மாறன். ஆமாடா, என்னோட வார்த்தைக்கு மரியாதை இல்லைன்னா அது உரிமை இல்லைன்னு தான் அர்த்தம். ஏய் ராகவா, நீ பண்றது தப்பு, நீ இப்படியெல்லாம் பண்ணக்கூடிய ஆளே கிடையாது, என்ன நடந்தது சொல்லுங்கிறாங்க. டேய், கடையில நம்மளுக்கு மரியாதை கொடுக்காதவங்க இந்த இடத்துல இருக்கவே வேண்டாம். ஓப்பனா சொல்றேன், ஏன் பொண்டாட்டிக்கு மரியாதை கொடுக்காதவங்க இந்த கடையில இருக்கக்கூடாதுங்கிறாங்க ராகவன்.
எனக்கு
கிடைக்கிற மரியாதை என் பொண்டாட்டிக்கும் கிடைக்கணும். அப்படி மரியாதை கிடைக்கலன்னா அவர் வேற இடத்துல போய் வேலை செய்யட்டும் விடுங்கிறாங்க ராகவன்.
ராகவா
பிரச்சனை நேத்தே முடிஞ்சு போச்சு, அண்ணியும் மன்னிப்பு கேட்டுட்டாங்க, அதுக்கப்புறம் என்னடா பிரச்சனை? அண்ணி போய் சாரி கேட்டதுனால மரியாதையெல்லாம் குறையாதுடா, அவங்க மேல மதிப்பு மரியாதையும் கூடுமே தவிர இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற?
இல்லடா
இனிமே அவரும் கண்மணியும் ஒரே இடத்துல வேலை பார்க்கறது சரியா இருக்காது, அதனாலதான் அவரை வெளியில போன்னு சொல்லிட்டேன். அவருக்காக ஏன்டா இப்படி சப்போர்ட் பண்றேன்னு கேக்குறாங்க ராகவன்.
எதுக்காகவும்
எதுக்காகவும் அவர் இந்த இடத்த விட்டு இந்த கடையை விட்டு வெளியில போக மாட்டார். அண்ணே நீங்க போய் வேலையை பாருங்கன்னு சொல்றாங்க மாறன். நான் சொல்லியும் நீ மீறி அவரை வேலைக்கு வச்சினா நான் இந்த கடையில இருக்க மாட்டேன்னு சொல்றாங்க ராகவன்.
திரும்பவும்
திரும்பவும் இந்த கடைக்குள்ள வரவும் மாட்டேன், அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வந்தாலும் நீயே ஃபேஸ் பண்ணிக்கடா, அவரா இல்ல அண்ணனான்னு நீயே முடிவு பண்ணிக்கோன்னு கேக்குறாங்க ராகவன்.
ஏ
ராகவா கோவப்படாத, உனக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறாங்க மாறன். ஆமா, எப்ப பார்த்தாலும் சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்னே சொல்லிட்டு இருக்கிறியா, எனக்கு எல்லாம் தெரியுமாடா. அந்த ஆள் இந்த கடைக்கு வந்தாருன்னா நான் இங்க இருக்க மாட்டேன், எனக்கும் குடும்பம் ஆயிடுச்சு, எனக்கு நல்லது கெட்டது தெரியுங்கிறாங்க ராகவன். தம்பி என்னதான் இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, என்னால உங்க ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை வந்துடக்கூடாது தம்பிங்கிறாங்க. அந்த எங்க வேலை செஞ்சாலும் எனக்கு சம்பளம் தான்ப்பா, நான் வேணா அந்த கடைக்கே போயிடுறேங்கிறாங்க.
முத்து எனக்கு
எனக்காக நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் ராகவன் எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிக்க விரும்புறேன், யாராவது இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கும் அதே நிலைமை தானுங்கிறாங்க ராகவன். இந்த கடையை பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பாவுக்கு என்ன மரியாதை கிடைக்குதோ அதே மரியாதை என் ஒய்ஃபுக்கும் கிடைக்கணும். என் ஒய்ஃபு கிட்ட மரியாதை குறைவாக நடந்துக்கிட்டீங்கன்னா நான் யோசிக்கவே மாட்டேன், யாருக்கா இருந்தாலும் இதுதான் நிலைமை. எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், எல்லாம் கவனமாக நடந்துக்கோங்க, அங்கே போய் அவங்கவுங்க வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு ராகவன் அங்கிருந்து போறாங்க.
கண்மணி
உட்காந்து கால் மேலே கால் போட்டு திமிரா அப்படியே தெனா வெட்டா வீராவை பார்க்குறாங்க.
என்
புருஷன் என்னமா எனக்காக சப்போர்ட் பண்ணி எப்படி கண்டிஷன் போட்டு போறாரு பாத்தியா அப்படிங்கிற மாதிரி திமிரில் உட்காந்துருக்காங்க கண்மணி. ராமச்சந்திரன் உள்ள வர்றாங்க. வந்ததும் கண்மணியை பார்த்துட்டு அடடா ராகவன் மாதிரி நீயும் கடையை பொறுப்பா பாத்துக்கிறியே, ரொம்ப நல்லதுமா, இப்படிதான் இருக்கணும், சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க. உனக்கு சிரமமா இருந்தா நீ வீட்லயே கூட இருந்து பாத்துக்கலாங்கிறாங்க. அதெல்லாம் இல்ல மாமா, எனக்கு கடைக்கு வரதுல சந்தோஷம் தானுங்கிறாங்க கண்மணி. ராமச்சந்திரன் கூட வந்தவங்க ஒருத்தர் சொல்றாங்க, ஐயா உங்க குடும்பத்தோட எல்லாரும் கடையில வேலை செய்யறத பார்த்துட்டு மத்தவங்க பார்த்து கண்ணு வச்சிட போறாங்க ஐயா, ஒரு கண்ணு போல ஒரு கண்ணு இருக்காதுல்ல, கண்ணு பற்ற போதுங்க ஐயாங்கிறாங்க.
ராம
ராமச்சந்திரன் வந்து ராகவனை கூப்பிடுறாங்க. ஆமா மகாராஷ்டிரா வந்து லோடு வந்துருச்சாங்கிறாங்க. வந்துருச்சுங்கிறாங்க. அந்த செக்ஷன்ல அடுக்கி வச்சுட்டேங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி அதை முத்துக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி அவங்ககிட்ட சொன்னா தான் சேல்ஸ் பண்றதுக்கு சரியா இருக்குங்கிறாங்க.
அவங்க
கரெக்டா சேல்ஸ் பண்ண தெரிஞ்சவனும் அவன் தான், அவங்ககிட்ட கூப்பிட்டு சொல்லிருங்கிறாங்க.
ராம
ராமச்சந்திரன் அங்க எங்க சுத்தி பாக்குறாங்க. ஆமா எங்கடா முத்துவை காணான்னு கேக்குறாங்க. கண்மணியும் ராகவனும் பதில் சொல்ல முடியாம அப்படியே பிதுக்கு பிதுக்குன்னு திருட்டு மொழி முழிக்கிறாங்க.
கட
கடைக்குள்ள வந்ததும் எல்லா ஆலயகட்டியும் பொண்டாட்டிக்காக பன்னாட்டு பண்ணின ராகவன் இப்ப அப்பா கிட்ட பதில் சொல்ல முடியாம நிக்கிறத பார்த்த வீரா அப்படியே கண்மணிக்கு சுருக்குன்னு படுற மாதிரி நல்ல சரியான பதிலடி கொடுக்குறாங்க வீரா.
கண் வீரா
சொன்ன பதிலை கேட்டதும் ராமச்சந்திரனுக்கு வந்தது பாருங்க கோவம். கண்மணியும் ராகவனையும் அத்தனை பேர்த்து முன்னாடியும் நல்லா திட்டி தீக்குறாங்க. இதை மாறனும் வீராவும் பார்த்து ரசிக்கிறாங்க. இதெல்லாம் தேவையா, நேத்து வந்து உனக்கு எதுக்குடி இந்த பண்ணாட்டுங்கிற மாதிரி வீரா கண்மணியை பாக்குறாங்க.
கண்.
கண்மணி எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.